வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம், குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, வளர்பிறை துவிதியை திருவாதிரை நட்சத்திரத்தில் சந் சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி Nalla Neram காலை பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கும் விசாகம் நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந் சந்திராஷ்டமம். இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில செவ்வாயும், ரிஷபம் ராசியில சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் வியாழன் என்கிற குருவும், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும், கும்பம் ராசியில சனி பகவான், மீனம் ராசியில ராகு பகவான். இதுதான் கோள்களின் நிலைகள். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறது தான் நல்ல ஒரு நாள். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்வோம். மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான கருத்துக்களினாலும் செய்ய நினைச்ச காரியத்தை ஆர்வத்தோடு செய்வதன் விளைவாக இன்னைக்கு வெற்றி, காரியத்தில் ஜெயம், ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் ஒரு காரியத்தை செய்வீங்க. அந்த எதிர்காலத்தை நோக்கி செய்கின்ற காரியங்களில் பல தடைகள் வந்தாலும் அதை முன்னின்று நடத்தி அதை முன்னுக்கு கொண்டு வருவதில் அதிகமான ஆர்வங்கள் இன்னைக்கு இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, செலவுகளின் மேலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள் போகும்போது வண்டி வாகனம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் எடுத்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போகிறது சிறப்பு அப்படிங்கிறது தான். மாலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் வருவது வாய்ப்பு அதி வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, உங்களுடைய ப்ராப்ளத்தில் மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்கிறது அனுமதிக்காதீங்க, சரிங்களா? இதன் மூலமாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நன்மையான நாளாகவே திகழுது. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல தடை தாமதங்களை இருந்தாலும் இன்றைக்கி எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடப்பதில் அதிகமான போராட வேண்டி இருக்குது. ஒரு ஸ்ட்ரகிள், போராட்டங்களை கடந்து ஒரு காரியத்தை ஜெயிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நாள் போ விடியுது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க, சலசலப்புகள் இருக்கும், சரிங்களா? அது உங்களுக்காக இருக்காது. மூன்றாம் நபர் தலையிட நான் அவங்க என்ன சொல்ல இவங்க என்ன சொல்ல அப்படிங்கிறது ஒரு பிரதிபலிப்பின் பலனாக கணவன் மனைவியிடையே கொஞ்சம் சலசலப்புகள் இருக்குது.
மாலை நேரத்தில் அந்த சலசலப்புகள் மாறி கலகலப்பாகின்ற சூழ்நிலை இருக்குது. நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களெல்லாம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கேன். நிலம், மனை, வீடு சம்பந்தமான முக்கியமான எடுப்பு முக்கியமான விஷயங்கள் எடுப்பது சகோதர சகோதரிகளிடம் ஆலோசனை செஞ்சு பண்ணுவது சிறப்பினை தரும். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக இருந்த சில வேலைகளின் நிமித்தமாக, வேலைகளின் காரணமாக, செய்த நிகழ்வுகளின் காரணமாக மனதில் வந்து தேவையில்லாத அழுத்தங்கள், தெளிவில்லாத சிந்த சிந்தனைகள், பய உணர்வு, குழப்பங்கள் அப்படிங்கிறது மாதிரி காலையில் ஸ்டார்ட் பண்ணாலும் காலை எழுந்திரிச்சோன்னு ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரிச்சுட்டு இன்னைக்கு நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அருகில் இருக்க அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, மிக சிறந்த ஒரு பலன். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் போகிறது சிறப்பான ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் யாருக்கும் இன்றைக்கி வாக்குறுதி கொடுக்காதீங்க. இந்த செஞ்சில் செஞ்சு தரேன், யாருக்கும் போய் பஞ்சாயத்து அப்படிங்கிறதெல்லாம் போகாதீங்க. கணவன் மனைவி உறவுகளை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, எதையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்கின்ற ஒரு நாளாகவே மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு இருக்குது. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல் செயற்கரிய செய்களினால பலர் பாராட்டுகின்ற ஒரு அமைப்பு. அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் புகழ் கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய அக்கம் பக்கம், உங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ், மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள், கீழே ஒர்க் பண்ணுறவங்க உங்கள்கிட்ட வந்து கனிவான பார்வையில், கனிவான அமைப்போடு, கனிவான பேச்சுவார்த்தையினோடு நீங்கள் பேசுவதுனா அவர்கள் மூலமாக மிகுந்த நன்மைகளும் லாபங்களும் இருக்குது. சரிங்களா? உங்களுடைய பெருமைகளை, உங்களுடைய அருமைகளை அடுத்தவங்க எடுத்து சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வியப்பாக இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு அடுத்ததாக உங்களுடைய இலக்கணை நோக்கி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கின்ற நல்ல நாளாக இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கு. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் தாங்கும் இதயம், துணிச்சலோடு ஒரு காரியத்தை செஞ்சு முடித்து அதில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேருகின்ற ஒரு அமைப்பு. சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, பேச்சுவார்த்தையில் நிலம், மனை, வீடு சம்மந்தம் ஏதோ பஞ்சாயத்து போயிட்டுருக்கு அப்படின்னாலும் அதை சாதகமாக அமைதியாக உட்காந்து உங்கள் சகோதர சகோதரியோட பேச்சு, அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது அம அமைப்பு சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவியிடையே பேசும் பொழுது பார்த்தீங்கன்னா காலையிலே சில சலசலப்புகள் வர மாதிரி அமைப்பு இருக்குது. இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. அலுவலகத்தில் அடுத்தவர்கள் கருத்துக்களை கேளுங்க. அதே சமயம் உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு முன்பாக அதில் சாதக பாதக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பு கொண்டு வந்து கொடுக்கும். நிதி நிலைமைகள், பொருளாதார அபிவிருத்திகள் அப்படிங்கிறது சமமாக இருக்குது. இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் ரெட்டிப்பாக காணப்படும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செயல்களை செய்வதற்கு உங்களுக்கு கூட இருக்கிறவங்க நல்லா சப்போர்ட்டிவாக செ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இருப்பாங்க. உங்களுடைய மகன் பேச்சு கேட்கல, மகள் பேச்சு கேட்கல அப்படின்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஓடோடி வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம், செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சு உங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துக்கிற ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னால் அவர்களை உயர்வினை, அவர்களுக்காக முன்னேற்றம் கருதி ஒரு சில செலவுகள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு ஆதாயமாகவே இரு ஆதாயமாகவே இருக்குது. கணவன் மனைவியிடையே பலர் ஊர் ஊரார் மெச்சும்படி ஒரு அமைப்பு, ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறது வீட்டில் நடக்கிற மங்கள நிகழ்ச்சி, மங்கள காரியங்களுக்காக பிளான் பண்ணுகின்ற அமைப்பும் சரி, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற அமைப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு உருவாகும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குங்க. நீண்ட நாட்களாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு சீட்டு கிடைக்கிறது, காலேஜில் இடம் கிடைக்கிறது, ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும் அப்படி மனதில் என்ன நினச்சிங்களோ அது உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் அற்புதமாக இருக்குது. பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக இருங்க. உணவுப் பொருள் இன்டேக் எடுக்கிற விஷயத்தில் உடலுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அலைச்சல் திருச்சலோடு ஒரு காரியத்தில் செஞ்சு முடிப்பீங்க. அலுவலக பணிகள் கொஞ்சம் அழுத்தம் கொடுப்பதாக இருந்தாலும் மாலை நேரத்தில் கலகலப்பான சூழ்நிலையும் சந்தோஷம் கொடுக்கின்ற ஒரு நல்ல செய்திகளும் வந்து சேரும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த யோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். யோகங்கள் இருந்தாலும் தனவரவு பொருள் வரவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். இருந்தாலும் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குது. செலவுகள்ங்கிறது உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணால் அடுத்தவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிக்கிறத ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய மகன் மகளுக்காக ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்துருக்கு, அந்த வரன் அப்படிங்கிறது நல்ல செய்திகள் வருகின்ற அமைப்பு. மங்கள நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குறது, ஒரு பிளான் பண்ணுறது, இதற்காக கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது. அலைச்சல் திருச்சலோடு கூடிய ஒரு வேலைகளை உங்களுடைய வாழ்க்கை துணை செஞ்சு முடித்தாலும் அவர்களை நீங்கள் மனதார பாராட்டுபடி செய்தீங்கன்னா இன்றைக்கி நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இருக்குது. மனதில் வந்து குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள் அப்படின்னு காலையில் ஸ்டார்ட் பண்ணாலும் மாலை நேரத்தில் அருமையான ரம்மியமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இடர்பாடுகள், எவ்வளவோ சோதனைகள் கடந்தாலும் அதை சாதனையாக்கி வல்லமை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடியதற்காக பிளான் பண்ணுவீங்க. அந்த பிளானிங் இன்னைக்கு காரிய வெற்றிகள் அடையும். அது உங்களால் மட்டுமல்ல, உங்களுடைய அருகில் இருப்பவர்களாலும் உங்களுடைய பெரிய மனிதர்களின் சப்போர்ட் உதவியினாலும் பொருளாதார விஷயங்களெல்லாம் கொஞ்சம் பலமாகும். இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும். செலவுகள் மேலே அதிகமாக கவனம் செலுத்தணும். ஒரு சொத்து வாங்குறதா இருக்கட்டும், நகை வாங்குறதா இருக்கட்டும், அது வந்து ஒர்த்து தானா அப்படின்னு பார்த்து பத்திரங்களை எல்லாம் படித்து பார்த்து அப்படிங்கிற விஷயத்தில் கையில் எடுக்கணும். அதே மாதிரி யார் சொன்னாலும் உடனே சிஎன் சைன் பண்ணுறது போன்ற விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஸோ விழிப்புணர்வும் தெளிவும் கூடிய சிந்தனைகளை வளர்த்திக்கிறது இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல அமைப்பை உருவாக்கும். அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த விஷயத்துலையும் கையில் எடுக்காதீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் இது பண்ணுங்க. அதை அலசி ஆராய்ஞ்சு பெரியவர்களின் உதவினாலும் வல்லுநர்களின் ஆலோசனை பெற்று செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை இன்றைக்கி கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்ததாக மகரம் ராசி.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூரிய சிந்தனைகளினால் ஆக்கப்பூர்வமான செயல்களினாலும் அற்புதமான நாளாக இன்னைக்கு காணப்படுகிறது. மங்கள நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான சிந்தனைகள், அலுவலக பணி அலுவலக பணிகளின் காரணமாக ஒரு நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறதுக்கு அலைச்சல் திருச்சல் தான் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குது. கையில் இருக்கிற பணத்தெல்லாம் கரையுது அப்படிங்கிற ஒரு கவலை ஒரு புறம் இருந்தாலும் வரவுகள் வந்து த அதை சமன்படுத்தும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வண்டி வாகன யோகம் காணப்படும் நாள் இன்றைய நாள். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாசமுகு நேசமுகு உறவினர்களால் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கு. தாயாரின் அனுகூலம், சகோதர சகோதரிகளினால் உள்ள மேன்மை, மகன் மகள்களினால ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. காலையில் வந்து கொஞ்சம் கல சலசலப்பு, தேவையில்லாத வாக்குவாதம், ஒரு சாதாரண சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நீங்கள் விட்டுட்டு விட்டு கொடுத்து போகிற அப்படிங்கிற தன்மைகளை நீங்கள் ஏற்படுத்திக்கினீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய ஒரு வாய்ப்பினை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் ஒரு சிறப்பாக இருக்கும். நன்மை நன்மைகள் மிக்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களின் சப்போர்ட், வேலை இல்லை அப்படிங்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்கள் உதவியோடு தற்சமயம் ஒரு வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற அமைப்பு வாய்ப்புகள் அப்படிங்க உருவாக்கி தரும். வெளியூர் வெளிநாடு கனவுகள் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருங்களா, அந்த கனவுகள் நனவாகக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பாகவே இருக்குது. நிதி நிலைமை பொருளாதார அபிவிருத்தியை நோக்கி ஒரு செயல்கள் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள், இந்த முதலீடு ப பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய சாதக பாதக தன்மைகளை ஜாதகப்படி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுவது, அதிகமான முதலீடுகள் போடுவது வியாபாரத்தில் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் ஒரு காரியத்தை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. நீண்ட நாள் நினைச்சிட்டு இருந்த ஒரு காரியம் இன்னைக்கு நிறைவேற்பது, நினைச்சிட்டு இருந்த ஒரு பர்சனை இன்னைக்கு சந்திக்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.